Welcome to Senthur Vasumathi kitchen. நம்ம சேனலில் இன்றைக்கி பார்க்க போகிறது காளான் குழம்பு. அதுக்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாம். காளான், பெரிய வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மிளகாய் தூள், தேங்காய், முந்திரி, கசகசா, மஞ்சத்தூள், சோம்புத்தூள், ஜீரகத்தூள், கடல் பாசி, பட்டை, கிராம்பு, ஏலக்காய். வாங்க எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். ஒரு கடாய் வச்சாச்சு, ஆயில் ஊற்றிருக்கேன். ஆயில் சூடானோன்னும் இந்த பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இருக்குல்ல, அதை போட்டுக்கலாம். சூடாயிடுச்சு, நான் போடுறேன். நல்லா வத வதங்கிடுச்சு. இப்போ வெங்காயம் போடலாம். வெங்காயம் நல்லா வதங்கினோடனே ஒரு காளான் விழுந்துருச்சு, அதை எடுத்துக்கலாம். தக்காளி சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்கட்டும். வெங்காயம் வதங்கிடுச்சு. தக்காளி, பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கணும். வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கட்டும். கொஞ்சம் மூடி போட்டுக்கலாம். வதங்கிடுச்சான்னு பார்க்கலாம். இன்னும் கொஞ்சம் வதங்கணும் தக்காளி. தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ காளான் சேர்த்துக்கலாம்.
மசாலா சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள், சோம்பு, ஜீரகத்தூள், கரம் மசாலா இருந்தால் சேர்த்துக்கலாம். நான் அன்றைக்கி சேர்க்கலை, வேணுங்கிறவங்க சேர்த்துக்கலாம். மிளகாய்த்தூள் போடுறேன். கொடுக்க தண்ணி சேர்த்துக்கலாம். காளான் இதில் வேகட்டும். அதுக்குள்ளே நம்ம தேங்காய், கசகசா, முந்திரி பருப்பு வச்சுருக்கோம்ல, அதை போய் அரைச்சிட்டு வந்துக்கலாம். காளான் வெந்தோன்னா அந்த தேங்காய் பேஸ்ட்டை இதில் போட்டுக்கலாம். இது வேகட்டும். மூடி போட்டுக்கலாம். உப்பு சேர்த்துக்கலாம். இது வேகட்டும். அதுக்குள்ளே நம்ம தேங்காய் அரைச்சிட்டு வந்துக்கலாம். கொதிச்சிருச்சான்னு பார்க்கலாம். நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம தேங்காய் கூட முந்திரி கசகசா சேர்த்து அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை போட்டுக்கலாம். போட்டு நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சிருச்சுன்னா நம்ம காளான் குழம்பு ரெடி ஆயிரும். அது கொஞ்சம் கொதிக்கட்டும். மூடி போட்டுக்கலாம். கொதிச்சிருச்சான்னு பார்க்கலாம். நல்லா கொதிச்சிருச்சு. குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நம்ம கொத்தமல்லி தூவி ஸ்டவ் ஆஃப் ஆஃப் பண்ணிக்கலாம். காளான் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. Thank you for வாட்சிங்.